பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ சமீபமாக நிறைய விவசாயிகள் உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியிலிருந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, ஆனால் எங்களுக்கு தஞ்சாவூர் வாடல் மாதிரியும் தெரியுது, கேரளா வாடல் மாதிரியும் அறிகுறிகள் தெரியுது, தென்னை மட்டை வந்து அப்படியே மஞ்சள் ஆகுது, ஒரு சிலர் தென்னை மட்டை வந்து அப்படியே பழுத்து போகுது, இன்னொரு சிலர் பழுத்து அப்படியே தண்டு பகுதியை நோக்கி தொங்குது, இன்னொருத்தர் பச்சையாகவே அப்படியே பட்டை வந்து தண்டு பகுதியை நோக்கி தொங்குது. இப்படின்ட்டு தென்னையில் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படிங்கிறதான் இந்த பதிவுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வித்தியாசத்தை மட்டும் விவசாயிகளுக்கு சொல்லிட்டா அவங்க நோயா சத்து பற்றாக்குறையான அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க. மட்டை வந்து பழுத்தோ அல்லது மஞ்சளாயோ தண்டு பகுதியை நோக்கி தொங்க ஆரம்பிச்சதுன்னா அது நோய். அது நோய். நல்லா புரிஞ்சுக்குங்க. மட்டை வந்து பழுக்கலை, மஞ்சளாகல, பச்சையாவே தண்டு பகுதியை நோக்கி தொங்கிட்டு இருந்துச்சுன்னா அது வந்து சத்து பற்றாக்குறை. நல்லா புரிஞ்சுக்குங்க. பழுத்து தொங்குச்சுன்னா அது வந்து நோய், அதுக்கு வேற வைத்தியம், அதை சொல்றேன். பச்சையாவே தண்டு பகுதியை நோக்கி தொங்குச்சு அப்படின்னா அது வந்து சத்து பற்றாக்குறை. குறிப்பா பாஸ்பரஸ், பொட்டாஸ், கால்சியம், காப்பர் இந்த 4 சத்தும் பற்றாக்குறை, பச்சையாவே தொங்குச்சு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குழப்பிக்க வேண்டாம். பேரூட்டம், நுண்ணூட்டம், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் இதையே சீராக கரெக்டாக கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு சரியாயிரும். கால்சியம் பொதுவாக வந்து நல்ல உன்னிப்பான சத்து எது பத்தலை அப்படின்னா கால்சியம் பத்தலை, காப்பர் பத்தலை, பொட்டாஸ் பத்தலை, பாஸ்பரஸ் இதெல்லாம் பத்தலைனா தான் அப்படியே பச்சையாகவே அந்த மட்டையிலேருந்து தொங்க ஆரம்பிக்கும். பழுக்கிறது, நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பஞ்சபாண்டவர்கள் இந்த 5 மருந்தை பயன்படுத்துறீங்கன்னா வந்தது போயிரும். நான் வரலினாலும் இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இனிமேல் வராது. அதுக்கு என்னென்ன மருந்துகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா NPK கன்சார்டியாவை பயன்படுத்துங்க, அடுத்து சூடோமோனாஸ் பயன்படுத்துங்க, அடுத்து ட்ரைகோட்ரமா விரிடியை பயன்படுத்துங்க, அடுத்து பேசிலஸ் சப்டிலஸை பயன்படுத்துங்க, அடுத்து பேசலோமைசஸ். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 95 லிட்டர் தண்ணியை நீங்கள் ஒரு பேரலில் ஊற்றிடுங்க. அடுத்து இந்த 5 லிட்டர் மருந்தையும் அதுக்குள்ளே ஊற்றுங்க. 1 கிலோ சர்க்கரை இருந்தால் அதை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு காட்டுக்கு முன்னாடியே தண்ணியை கட்டிடுங்க. தென்னை மரத்துக்கு முன்னாடியே தண்ணியை கட்டிட்டு மரத்தை சுற்றி ஒரு மரத்துக்கு 1 லிட்டர் வீதம் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா இந்த நாம் பழுக்கிறது, தஞ்சாவூர் வாடல், இதிலிருந்து முழுமையாக உங்கள் பயிர் வந்து விடுபட்டு நல்ல செழிப்போட வர்றதுக்கு இந்த 5 மருந்துகளும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த என்பிகே கன்சார்டியெல்லாம் மண்ணில் இருக்கிற நீங்கள் உரங்கள் கொடுத்துருப்பீங்க, அதையெல்லாம் உடைச்சி செதைச்சு உங்கள் பயிர் எடுத்துக்கிறதுக்கு உதவும். சூடோமோனஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இலையில வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும். ட்ரைகோட்ரமா விரிடி அப்படிங்கிறது உங்கள் வேர் பகுதியை சுத்தப்படுத்திடும். பேஸ்லோமைசஸ் அப்படிங்கிறது நூற்புழுவை வந்து கட்டுப்படுத்திடும். அடுத்து பேசிலஸ் சப்டிலஸ், இந்த சொரிக்காய் வர்றது, ஜிங்க் துத்தநாக சத்து பற்றாக்குறை அதை வந்து எடுத்து கொடுக்கும். இத்தனை பிரச்சனைகளிலிருந்து உங்கள் தென்னை மரத்தை பாதுகாக்கிற வேலையை இது செய்யும். இது எப்போ கொடுக்கறது அப்படின்னா மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து கொடுத்துருங்க. நடுப்பகுதியில் ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு தாட்டி கொடுங்க. மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தாட்டி கொடுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 1495 ரூபா. 100 மரத்துக்கு இந்த அளவுல நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு மரத்துக்கு 15 ரூபா வரும். இந்த மழை ஆரம்பிக்கும் போது ஒரு தாட்டி, நடுவில் ஒரு தாட்டி, முடியும் போது ஒரு தாட்டி கொடுத்துட்டீங்கன்னாவே இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 15 ரூபா செலவு ஆகும். அதனால் தஞ்சாவூர் வாடல், கேரளா வாடல், பழுக்கிறது, மஞ்சளாகிறது அப்படின்ட்டு நீங்கள் எதையுமே குழப்பிக்க வேண்டாம். 3 டைம் இந்த பஞ்சபாண்டவர்கள் மருந்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே ஒரு நல்ல ரிசல்ட்டை கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் மற்ற உரங்களில் நீங்கள் எது வேணாலும் கொடுத்துங்க, 10-26 கொடுத்துக்குங்க, ஆல் 19 கொடுத்து அதில் கொடுத்துக்குங்க. ஆனால் வேர்பகுதியை பாதுகாக்கிற இந்த முக்கியமான 5 பொருள்களான பஞ்சபாண்டவர்களை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு அடுத்த ஒரு 3 மாதத்துல ஒரு நல்ல வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு தாட்டி சொல்கிறேன், பச்சையாக மட்டை வந்து தென்னை மரத்தை நோக்கி தண்டு பகுதியை நோக்கி தொங்குது அப்படின்னா அது வந்து சத்து பற்றாக்குறை. மஞ்சளாகி தொங்குதுன்னா வேர்ல கம்ப்ளைண்ட் இருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான் அங்கே காட்டுது, அது வந்து நோய். அதுக்கான மருந்துகள் இந்த 5ம் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு நல்ல லாபத்தை நீங்க தென்னையில எடுக்க வேணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.